வணக்கம், நான் டாக்டர் முருகேசன், தேனி தன்வந்திரி வைத்தியசாலாவிலிருந்து பேசுகிறேன். அந்த தன்வந்திரி மூலிகை மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் சில மூலிகைகளை சொல்ல வர்றேன். அதில் உங்களுக்கு இந்த நிலவேம்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கபசுர குடிநீர்லேயும் வரும், நிலவேம்பு கஷாயத்துலேயும் வரும். இந்த நிலவேம்பு வந்து மர்ம காய்ச்சல்னு சொல்லக்கூடிய எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் அதை பூண்டோடு அழிக்கக்கூடிய சக்தி அந்த நிலவேம்புக்கு இருக்குது. அதனால் எல்லா ஜுரத்துக்கும் எல்லா காய்ச்சலுக்கும் இந்த மருந்தை நாங்கள் இணைச்சி கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் அந்த மருந்தோட தன்மை இருக்குது. அது உங்களுக்கு மரம் நினச்சிட்டு இருப்பீங்க, அது ஒரு குத்து செடி. ஆனால் நல்ல கசப்பு இருக்கும், கூடுதலான கசப்பு இருக்கும். அந்த கசப்பு தான் அந்த நோயை நீக்குது. அந்த ஒரு குத்து செடி, அது உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன் நான், நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அது வந்து காய்ச்சலுக்குன்னு மட்டும் நினைக்க வேண்டாம், சரீர பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாது விருத்தி பண்ணக்கூடிய ஒரு மருந்து அது. அதோடு இல்லாமல் அந்த மருந்தோட தன்மை சரீரத்தில் ஏற்படக்கூடிய அந்த தோல் நோய்களையும் அது குணப்படுத்தும். அரிப்பு, பத்து, படை இதுகளையும் குணப்படுத்தும். மொத்தத்தில் அது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி காய்ச்சல் வர விடாமல் நம்ம உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறக்கூடிய தன்மை அந்த மூலிகைக்கு இருக்குது. அதில் தான் உங்களுக்கு அந்த நிலவேம்பு கஷாயத்துக்குள்ள மருந்துகள்லாம் இணைச்சி நிலவேம்பு கஷாயமாக கொடுக்குறோம். கபசுர குடிநீருக்கு இணைச்சி அப்படி கொடுக்குறோம். நாங்கள் டைரெக்டாக பச்சளை மருந்தாகவே அரைச்சி கொடுக்குற பழக்கமும் எங்கள்கிட்ட உண்டு. அது எங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மருந்தை எங்கள் கீழே கொடுக்குற நம்பரில் நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். அந்த இலையும் உங்களுக்கு இப்போ நான் அடையாளம் காட்டுறேன். அது சேர்க்க வேண்டிய முறை, அது நிறைய மருந்துகள் சேரும். இல்லை நாங்கள் வந்து பச்சளையாக மருந்தை கொடுக்குறத அப்படியே டேரெக்டாகவே சாப்பிட சொல்லுவோம். ஒரு சுண்டைக்காய் அளவு அரைச்சி அப்படியே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். காய்ச்சல் இருந்தால் அரைச்சி சாப்பிட்டா போதும், காய்ச்சல் விட்டு போயிடும். அது எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் கூட முறைச்சுரம்னு சொல்கிற டைஃபாய்டு காய்ச்சலுக்கு கூட அந்த மருந்தை நாங்கள் பயன்படுத்துறது உண்டு. அது இப்போ உங்களுக்கு நான் அடையாளம் காட்டிடுறேன். அந்த மருந்து உங்களுக்கு ரொம்ப பயன்படும். அதனுடைய காம்பினேஷன் நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடலாம். அந்த மருந்தை நான் இப்போ அடையாளம் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. குத்துச்செடி தான் அது. அதுலேருந்து ஒரு செடியை மட்டும் ஒடிச்சு காட்டுறேன் நான். இதை பாருங்கள், இந்த இலையை பார்த்துங்க. ஆனால் கசக்கும், நல்ல கசப்பு இருக்கும். கசப்பு இருந்தாலும் நோய் கம்ப்ளீட்டாக தீரும். ஒரு தாது விருத்தியான மருந்து, உடம்புக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மருந்து. இதெல்லாம் அரிய வகையான மூலிகையோடு சேர்ந்தது. இது நிலவேம்புங்கிறது இதுதான். இதில் வேம்பில் பல விதம் இருக்குது. சாதாரண வேம்பு இருக்குது, மலை வேம்பு இருக்குது, சந்தன வேம்பு இருக்குது. அதெல்லாம் மரம். இது மட்டும்தான் செடி. இது இதை இன்னொரு பேர் இதுக்கு இருக்குது, இதுக்கு சிறியானங்கைன்னு வச்சுருப்பாங்க. இந்த நிலவேம்பு நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் கஷாயம் வாங்கி சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் கீழே கண்ட நம்பரில் பேசி கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.